தமிழர்களின் வரலாற்றையும் சோழர்களின் போர் வீரத்தையும் தெரிந்து கொள்ள தமிழ் சுற்றுலா பயணம் பயனுள்ளதாக அமையும் என தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு.பெ.சாமிநாதன் கூறியுள்ளார். சென்னையில் சுற்றுலா மற்றும் கலை விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அமைச்சர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
கல்வியின் பொன்னியின் செல்வத்தை தொடர்ந்து இன்றும் கல்கியின் பொன்னியின் செல்வத்தை தொடர்ந்து இன்றும் அந்த சோழ காலத்தின் பாத்திரங்கள், சோழர் பெருமைகளை நாம் தெரிந்து கொள்ள ஆவலாக இருக்கின்றோம். அந்த வகையில் சென்னை இரண்டாயிரம் ப்ளஸ் அறக்கட்டளையின் வந்தியத்தேவனுடன் ஒரு பயணம் மூலமாக அதிலும் அவர் வாழ்ந்த இந்த தொண்டை மண்டலத்தில் பல்வேறு குறிப்புகள், ஆதாரங்கள், கல்வெட்டுகள் ஆகியவை பற்றி உலகிற்கு கொண்டு செல்ல இந்த பயணம் உதவி செய்யும். உலக வரலாற்றை படித்து தெரிந்து கொள்வதற்கு முன்னர் தமிழர் தமிழர்களின் வரலாற்றை தெரிந்து கொண்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும். தமிழ் கலாச்சாரம், மொழி, கலை, பண்பாடு இவைகளை உலகமெங்கும் இருக்கின்ற தமிழ் சமுதாயம் அறிந்து கொள்ள இது போன்ற பயணங்கள் பயனுள்ளதாக இருக்கும். நவீன தொழில்நுட்பத்தின் மூலமாக சென்னை ப்ளஸ் அறக்கட்டளை உருவாக்கும் ஆப்ஸ் மூலமாக இங்கே இருக்கும் கலை பொக்கிஷங்களை வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் இணைக்க ஒரு பாலமாக இது போன்ற பயணங்கள் நிச்சயமாக உதவும். சென்னை பெருநகர் மிகவும் பழமையான தொன்மையான நகரம் என்பது வரலாறு நமக்கு காட்டுகிறது. சோழர்கள், பல்லவர்கள், பாண்டியர்கள், களப்பிரர்கள், ராஷ்டிரகூட, சாம்பவராயர், காடவராயர், யாதவராயர், தெலுங்கு சோழர்கள், விஜயநகர சாம்ராஜ்யத்தை சார்ந்தவர்கள் என சென்னை பெருநகரை கிட்டத்தட்ட ஐம்பது அரசர்கள் ஆண்டதாக கல்வெட்டுகள் கூறுகின்றது என்று வரலாறுகள் சொல்லுகிறது. இலக்கியங்களில் சென்னை பெருநகரின் பல்வேறு பகுதியில் ஐந்தாம் நூற்றாண்டு முதல் செழிப்போடு இருந்தனர் என்றும் ஆழ்வார்களும் நாயன்மார்களும் பதிவு செய்திருக்கிறார்கள். ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலுள்ள சோழர்கள் சோழர்கால கல்வெட்டுகள், அவர்களின் ஆட்சியில் நிறுவிய கல்வெட்டுகள் சென்னை பெருநகர் பகுதியில் வட தமிழ்நாடு வட தமிழ்நாடு பகுதியில் தென்படுகின்றன. ரெண்டாயிரத்தி முப்பதில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தபடி தமிழ்நாடு ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதார இலக்கினை பெறுவதற்கு தமிழ் வளர்ச்சித்துறையும் தமிழ் மொழி கலாச்சாரத்தை அடிப்படையாக கொண்டு இதுபோன்ற பல சுற்றுலா திட்டங்கள் முக்கியத்துவம் அளிக்கும் என்பதிலும் நான் நம்பிக்கை கொள்கிறேன். தொழில் நிறுவனங்கள் சிக்கி சிக்கி எஸ்ஐசிசிஐ போன்ற அமைப்புகள், தன்னார்வ நிறுவனங்கள் போன்ற அறக்கட்டளை இந்த முயற்சிக்கு உறுதுணையாக நிற்க வேண்டும் என்றும் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.